இந்த கமிட்டி நண்பர்கள் அந்த டூ வீலரை கண்ட்ரோல் பண்ணுங்க, கவனமா கண்ட்ரோல் பண்ணுங்க. கம்பு கையை நீட்டுறோம்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் ஸ்லிப் ஆயிடக்கூடாது. பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பாதுகாப்பா இருந்தா தான் பந்தயத்தை சிறப்பா பார்க்க முடியும்.
பதினைந்து வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே பதினைந்து வண்டிகள், இரண்டாவது சுற்றில் பதினான்கு வண்டிகள். நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க. முதல் சுற்று பந்தயம். நிக்கட்டா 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 வண்டி நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பதினைந்து வண்டிகள். அடே என்னடா வேணும் இப்ப வேணுல? முதல் சுற்று பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து வண்டிகள். பைக்லாம் போறீங்க, மாநாடு பிடிச்சு விட்டுருவேன். வேன் போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மேல மட்டையா தேவாரமா குயவன் குலமா ஐலாங்குடியா கீழப்பூங்குடியா சூரக்குண்டா கொட்டை குடியா மேல ராங்கியம்மா கே புதுப்பட்டியா சுண்ணாம்புரா மேல செம்பூர் மாரியா சமராக்கியா முத்தலாபுரமா கோட்டநத்தா பட்டியா.
போட்டு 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 ஓட்டி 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 ஓட்டு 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 தம்பி. அப்படியே அப்படியே அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம்.
ஓட்டிங்க.
முதலாவதாக தேவாரம் சுவாமி இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவது ஐலாங்குடியா. மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜாவா ஐலாங்குடியா தேவாரமா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜாவா ஐலாங்குடியா. ஐலாங்குடி முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐலாங்குடியா. இரண்டாவதாக மேலமடை மேல்மெதுவா மலைசாமி கோணம்.
போட்டு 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 ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவது பிடிப்பதற்கு கீழப்பூங்குடியா சூரக்குண்டா மேல ராங்கியம்மா கே புதுப்பட்டியா சுண்ணாபுரா மேல செம்பன் மரியா தமராக்கியா முத்தலாபுரமா.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி, இரண்டாவதாக கே புதுப்பட்டி, மூன்றாவதாக மேலமடை, நான்காவதாக முதல் பரிசை பெறுவதற்கு என்கா கணபதியா.
போட்டு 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 ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
சிங்க மாணிக்கமா கதிரவனா மட்டப்பட்டு ராஜகுமாரா கடுமை மகா மகா தேவனா. முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக K Pudupatti K Ambal Parani Selvi S M K Avinash நண்பர்கள், நான்காவதாக ராஜகுமார். ஒன்றல்ல இரண்டல்ல முத்தலாபுரம் வி எஸ் சரவணவேல் வழக்கறிஞர்.
ஓட்டு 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 ஓடி ஓடி தம்பி ஓடி மாடு பிடிக்காத மாடு பிடிக்காத ஓடிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம்.
ஏய் ஓட்டா டேய்.
இன்பா கணபதியா முதலிடத்தை பிடிப்பதற்கு இன்பா கணபதியா, இன்பா கணபதியா முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா கணபதியா.
ஏய் ஓட்டு லெஃப்ட்ல லெஃப்ட்ல போய் கேளேனா. ஓட்டி ஓட்டு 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 ஓடி தம்பி ஓட்டு ஓட்டு சும்மா ஓட்டு சும்மா ஓட்டு ஓட்டு
அயிலாங்குடி மலைசாமி கோனாரா எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் கே புதுப்பட்டி கே அம்பாலா பரிசு ஓட்டுகிறீர்கள். சாரதியில் கவனா. முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வியா அயிலாங்குடி மலைசாமி கோனாரா பரிசு ஓட்டுகிறீர்கள்.
போட்டு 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 போட்டு
சாரதியில் கவனா பரிசு ஓட்டுகிறீர்கள். முதல் பரிசை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைசாமி கே அம்பாள் பரளி செல்வி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள்.
பாலா வண்டி பஞ்சரு. போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக வேலமடை சீமான் ராஜா, நான்காவதாக தேனி மாவட்ட முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிக்க. கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்க.
பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி வடமாடு போல் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
போட்டு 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 ஓட்டி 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 ஓட்டி.
எழுபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே வீரன் நினைவாக முனுசாமி அம்பலம், வீரன் அம்பலம் நினைவாக முனுசாமி அம்பலம். மூன்றாவதாக முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண வேலா மேலமடை சீமான் ராஜாவா. ஒன்றல்ல இரண்டல்ல கொத்தகுடி சாக்கோட்டை சி சம்பா மாவட்ட தலைவரா.
அண்ணே கம்ப காட்டாத.
ஒன்றல்ல இரண்டல்ல ஆதி குருசாமி நினைவாக ஆக்கா அயிலாங்குடி
அண்ணே கம்ப காட்டாத. மாடு வராது மாடு வராது மாடு வராது. போட்டு போட்டு ஓட்டி ஓட்டி.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஏய் தம்பி டேய் டேய் லைட்டா ஓட்டுறா.
அயிலாங்குடியா கே புதுப்பட்டியா மேலமடையா முத்தலாபுரமா வரசோட்டிக்கிறா தம்பியை வரசோட்டிக்கிறா. முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா கணபதியா சிங்க மாணிக்கமா ராஜகுமாரா பாலசுந்தரமா கதிரவனா கொத்தகுடி நந்தனா மகா தேவனா.
மெதுவா தம்பி ரைட் சைடில் மாடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முப்பத்தாக அயிலாங்குடி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி பரளி, நான்காவது தேனி மாவட்ட மக்களாபுரம் மேலச்சங்கம் மாறி மேலச்சங்கம் மாறி.
ஆ ஓடு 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 ஓட்டிக்க. ஏற்றிக்க இதில். ஆ இதில் ஏற்றிக்க. ஆ போ போ. ஓடிக்க ஓடிக்க ஓடி. நன்றா வை. ஆ அப்படியே போ. ஆ அப்படியே போ. மாடாயிரு அப்படியே.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க.
சரி நிற்கிறாங்க.
முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா, கணபதியா, ராஜகுமாரா, இந்தா பாலசுந்தரமா, கதிரவனா? முதல் பரிசு பெறுவதற்கு மேலமடை மேலமடை சீமான் ராஜா. முதலாவதாக மேலமடை சீமான் ராஜா.
நீ ஏறு.
புதுப்பட்டி கே அப்பா எஸ் என் கே அவினாஷ் நண்பர்கள். மூன்றாவதாக முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணன். நான்காவதாக மேலச்செம்பொன்மாரி லிங்கேஷ். ஐந்தாவதாக ஐலாங்குடி. ஆறாவதாக ஐலாங்குடி. ஏழாவதாக கொத்தகுடி சாத்தோட்டு கோத்திரமால் நரவில் சம்பா. ஒன்றல்ல இரண்டல்ல சூரக்குண்டு அம்பலவனான பத்தாவதாக மேல் மேல ராங்கியா மேம்போட்டா.
போட்டு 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 ஓட்டிக்க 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
மெதுவா மெதுவா. ஆ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார்.
மெதுவா கொஞ்சம் மெதுவா போய். கொஞ்சம் சென்டராக அந்த கோட்டை இங்கிட்டே வைக்க. ஆ அப்படியே போ, அப்படியே போ போ போ.
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட மேல ராங்கியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவது இடத்தை பெற்ற மாட்டிட உரிமையாளர் மேலவளவு பன்னீர்செல்வம். நான்காவது பரிசை பெற்ற மனுஷன் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் ஆர் என் கோ. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
போட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்க. ஆ அப்படியே போய்க்க.
போட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் ஒன் எஸ் என் கே அவினாஷ் நண்பர்கள்.
ரைட்டில் ஏற்றிக்க. வண்டி ஓட்டலைன்னா ரைட்டில் ஏறிக்க.
மூன்றாவதாக முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர். நான்காவதாக மேலச்செங்குன்மாரி லிங்கேஷ். ஐந்தாவதாக ஐலாங்குடி. ஆறாவதாக ஐலாங்குடி.
போட்டு போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏழாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கொத்தகுடி சாக்கோட்டை கோடையம்மாள் மரமின் மாவட்ட தலைவர் சம்பா.
ஓட்டு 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 ஓட்டிக்க. கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல
மெதுவா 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 மெதுவா.
இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட மேலமடை சீமான் ராஜா. மதுரை மாவட்ட மேலமடை மேலமடை விரசோட்டிக்கிறீங்க சார்.
போட்டு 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 ஓட்டி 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 ஓட்டி. இங்கிட்டே வச்சுக்க, இங்கிட்டே வச்சுக்க.
திட்டு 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 திண்டு இருக்கு திண்டு இருக்கு. பைக் வா சைடுல வர பைக்ல வாங்கப்பா. ஸ்கூட்டி யாரு ஐயா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா, கணபதியா, ராஜகு ராஜகுமாரா, பாலசுந்தரமா, கருப்பு கதிரவனா, இன்பா மகா தேவனா, நந்தனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள். மூன்றாவதாக முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. நான்காவதாக மேலச்செம்பொன்மாரி லிங்கே. ஐந்தாவதாக ஐலாங்குடி. ஏ பைக் வாங்கய்யா, பைக் வாங்க, அட வாங்கய்யா. போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, போட்டு போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள்.
நம்ம பின்னாடி ஒட்டி போனோம்னா அவங்க பூரா பின்னாடி வந்துடுறாங்க. கேப்பில் ஓட்டிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மூன்றாவதாக மேலச்செம்பொன்மாரி லிங்கே சரவணவேல். நான்காவதாக முத்தலாபுரம் சரவணவேல். ஐந்தாவதாக ஐலாங்குடி. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வடமாடு புகழ் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள்.
ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க. ஆ அப்படியே ஓட்டிக்க, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்க.
மூன்றாவதாக மேலச்செம்பொன்மாரி லிங்கேஷ். நான்காவதாக முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர். தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சைக்கிள் நொறுக்குடா, சாவியை புடுங்கடா. நாலு வண்டிக்கு நாலு வண்டிக்கு சாவியை புடுங்கினா சரியா வந்துரும்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை மேலமடை மேலமடை. முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா சிங்க மாணிக்கா. இரண்டாவதாக K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள் கணபதி.
ஓட்டு போட்டு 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 ஓட்டு ஓட்டு ஓட்டி லைட்டாக ஓட்டி, அட்வான்ஸ் ஓட்டி
போய் சுத்துட்டு அண்ணே டிரைவர் போங்க, வேகமா போய் சுத்துங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. முதலாவதாக மேலமடை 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 சீமான் ராஜா.
ஓட்டி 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 அங்கே ஏறியா உள்ள ஏறியா. போயிடு போயிடு. கொடி வந்துருச்சு, அட்வான்ஸாக போயிடு. ஆ
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
கொடி வந்துருச்சா?
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஆ நிப்பாட்டியா.
போட்ட போட்ட ஆளு ஒரு ஆளு, கொடியில ஒரு ஆளு, சாரதி மற்றும் ஒரு ஆளு சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு ஆளு.
போய் திருப்பிக்க போய் அங்கே தள்ளி நின்றுக்க.
அகிலாங்குடி.
வா வா விசி. அப்படி நெருக்கணி நெருக்கணி. மெதா மெதா.
இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முத்தாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
ஏறி வா, போட்டு போட்டு போட்டு. ம் ஏறி ஏறி டக்குனு.
நான்காவதாக மேலச்சன்பொன்மாரி லிங்கு. ஐந்தாவதாக சாத்தூட்டை கோதையம்மாள் மரமேல் நம்பா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டிகள் முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு
அப்படியே போட்டு
K Pudupatti K Ambal Parali Selvi S M K Avinash நண்பர்கள். இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா.
போட்டு போட்டு ஓடி ஓடி ஓடி
மூன்றாவது முதல் பரிசு முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள்.
ஓட்டுற ஓட்டுற ஓட்டுற
ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி.
போடுறேன் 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 போடுறேன்.
இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் வழக்கறிஞர் சரவணவேல் முத்தலாபுரம் ராஜகுமார்.
பார்த்து பார்த்து ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி ஓ ஓட்டு ஓ ஓட்டுறேன்.
நான்காவதாக மேலச்சன்பொன்மாரி ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா.
ஓ ஓட்டுங்க.
பதினைந்து வண்டிகளிலே நான்கு வீடியோ வண்டி தர மற்ற பைக்கெல்லாம் வாங்கப்பா. என்னப்பா பண்ண வந்துறீங்க?
அப்படியே ஓடிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள். S M K S M K Avinash நண்பர்கள் முதலாவதாக முதலாவதாக K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள்.
ஓட்டு போட்டு போட்டு ஓட்டியா ஓட்டிங்க.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு வடமாடு புகழ் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஜாம்பவான் பட்டம் பெற்ற எஸ் எம் கே அவினாஷ் நினைவாக நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி உரிய பந்தயத்திலே கடுமையான போராட்டம்.
ஓட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஓட்டிங்க ஓட்டி அட்வான்ஸ் ஓட்டுறேன் தம்பி ஓட்டுற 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 ஓட்டி நம்ம ஆள் பிடிக்கிறேன். ஓட்டி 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 ஓட்டுற ஓடி நீ ஓடுற நீ ஓடுற அட்வான்ஸா ஓடி ஓடி.
எங்க முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே புதுப்பட்டி கே பெறுவதற்கு எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் கே புதுப்பட்டி கே அம்பாள்.
தம்பி மெதுவா போய் லெஃப்ட் அப்படியே ஓடிங்க. இவங்களை கீழே நிப்பாட்டிக்கலாம். இவங்க போறது சரியில்லை. அப்படியே ஓடிக்க ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடிங்க அட்வான்ஸ் ஓடி
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
அட்வான்ஸா ஓடிங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர்.
ஆ அப்படியே ஓடிங்க.
நான்காவதாக மேலச்செம்பொன்மாரி லிங்கேஷ்.
போட்டு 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 ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏத்தா ஏத்தா ரோடு ஏத்தா ஏன் போட்டா அட பைக்கு வீடியோ வண்டி அட்வான்ஸ் வச்சு வாங்க பாருங்க, வாங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.
போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal, K Pudupatti K Ambal முதலாவதாக எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வடமாடு புகழ் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள்.
கொண்டாரு முன்னாடி வாடா.
இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா.
ஏய் அப்படியே வாயா.
போட்டு ஓடி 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 ஓடி
மூன்றாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர்.
அப்படியே வாண்ணே.
நான்காவதாக மேலச்சன் பொன்மாரி லிங்கேஷ்.
ஏய் அத கப்பா குடா.
ஓடி ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள் வேண்பதுவா.
தயக்கம்ல ஓடி
அட பைக்கு வாங்கல கணேசா, அதை அனுப்பிட சொல்ற. அப்புறம் மாடு வருது. அப்புறம்
அண்ணா வீடியோ எடுப்போம் நானே.
வேன் பைக்காரன் போனா போனா தொலைகிறான் இல்லைனா யாருக்கு முதல்ல எரிஞ்சாதான் சரி வருவாங்க பூரா. முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் வடமாடு புகழ் அவினாஷ் நண்பர்கள்.
அண்ணே ஒரு லைனா போலாம். கேமரா வண்டி எல்லா லைனா போலாம்.
ஓரமா அந்த வண்டியை பூரா உள்ள தள்ளுற காரை தவிர.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
ஏய் அப்படியே போயா.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர்.
ஏய் போயா. ஏய்
நான்காவது பிடிப்பதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் வழக்கறிஞர் சரவணவேல் முத்தலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். நான்காவதாக மேலச்சன் பொன்மாரி. வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் சாரதியை கவனம் சிங்க மாணிக்கணும். உங்க உள்ள ஓட்டிட்டு சொல்லிருங்க.
அடே உள்ள ஒரு வாடு வருது. அண்ணே அப்படியே போங்க.
நேருக்கு நேரம் ஓட்டுங்க.
அடே அண்ணே வண்டியை மட்டும்.
ஏ சோனா,
அண்ணே போ.
முதல் பரிசை பெறுவதற்கு
போட்டா எடுத்தா போதும்டா, வாடா.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சிங்க மாணிக்கமா கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா?
போட்டு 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 போட்டு
சிங்க மாணிக்கமா கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரம்.
ஏய் அப்படியே போயா.
தம்பி
போட்டு.
ஏய், அவங்க வாட்டி ஓட்டுறாங்க மாடு. வேலையில பாருங்கடா, அவங்க வாட்டுக்கு தானே மாடு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
போட்டு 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 போட்டு
போட்டு மேல் போட்டு மேல் போட்டு.
போட்டு போட்டு ஓடி ஓடி ஓடி
சும்மா இருக்கிறவங்க ஒண்ணு இல்லாட்டி ஒண்ணு பண்ணி விட்டு ஏதாவது வம்பளத்துட்டு போறவங்க வாட்டுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு
ஓடி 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 ஓட்டுறா தம்பி.
முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள் பரளி செல்வி. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டியார் கணபதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சரவணவேல் வழக்கறிஞர் முத்தலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா.
போ போ சும்மா போ ஓட்டு ஓட்டு இதுல ஓட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக மேலச்சென்பன் மாறி. படுத்துறிய
மெதுவா மெதுவா.
K Ambal S M K Avinash நண்பர்கள். மேன் மெதுவாவா? சரி, இங்க பைக்க போச்சு. அப்புறம் மாட்டுக்கரை ஏன்னா எனக்கு தானே சண்டைக்கு வருவாங்க.
போட்டு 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 போட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி.
போட்டு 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 போட்டு
அப்படி சின்ன பையன் பேசினாத்தான் கொஞ்சமா திமாக்கு இருக்கும்.
போட்டு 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 போட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓட்டு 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 ஓ ஓட்டுங்க ஓட்டுங்க.
பைக்கு வாங்கினார். முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் வடமாடு புகழ் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஜாம்பான் பட்டம் பெற்ற எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா? கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா?
அண்ணே அப்படியே வாண்ணே அண்ணே.
கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா?
அண்ணே நீ தான் கிட்ட கிட்ட போறீங்க, இங்க வந்துருங்க.
வேன் மெதுவா, வேன் மெதுவா.
கொஞ்சம் எட்ட வாங்க, இங்க வாங்க. அவ்வளோ தான் தெரியும்.
மாட நாங்களும் பாக்கணும்டா. வாங்கடா, பைக்ல இருக்காரு சின்ன பிள்ளை விட்டு பேச அப்புறம் நான் தமிழ்ல பேச மாட்டேன், இங்கிலீஷ்லயும் பேசுவேன் அசிங்க அசிங்கமா. வாங்க பவர். முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள் வடமாடு புகழ் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிக்க.
அண்ணே அண்ணே
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சாரதிகள் கவனா.
போடா மின்னுக்கா.
அவங்க கழுத்துல கொடி பத்திரம், கொடி பத்திரம், அவங்க கழுத்துல கொடி பத்திரம். அட பைக்கு வந்து வைக்கிற உங்க வீட்டுல பொங்க வைக்க வாங்க சீக்கிரம்.
முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள். இரண்டாவதாக தேனி மாவட்ட வழக்கறிஞர் சரவணவே. மூன்றாவதாக செம்பொன்மாரி லிங்கே.
ஓடிக்க ஓடி ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு கணபதியார் ராஜகுமாரா பாலசுந்தரமா? புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வியா? தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண வேலா பாலசுந்தரா செண்பன்மாரி லிங்கேஷ் சம்பளமா லிங்கேஷா?
போட்டு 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 போட்டுறா.
வேன் போட்டு வேன் போட்டா ஏத்தா ஏத்தா ரோடு ஏத்தா வேன் போட்டா போட்டா. கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா? கணபதியா ராஜகுமாரா பாலசுந்தரமா? வரசோட்டிக்கிறங்க சாரதியில் கவனம், அவங்க கழுத்துல கொடி பத்திரம் மாடு பத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal K Pudupatti K Ambal Parali Selvi.
ஓடி ஓடி லைட்டா ஓடி
உள்வளைவு உள்வளைவு சாரதியில் கவனம், உள்வளைவு சாரதியில் கவனம், உள்வளைவு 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 உள்வளைவு. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal S M K Avinash நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி.
போட்டு போட்டு ஓடிக்க ஓடிக்க ஓடி.
இரண்டாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மேலச்சென்பொன்மாரி லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்காவதாக மேலமதை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா.
போட்டு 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 ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
Car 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 Rajkumar car. கண்ணபதியா ராஜகுமாரா? கண்ணபதியா ராஜகுமாரா? ராஜகுமாரா கண்ணபதியா?
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
கண்ணபதியா ராஜகுமாரா?
ஓடிக்க ஓடுறா.
கண்ணபதியா ராஜகுமாரா? கண்ணபதியா ராஜகுமாரா? கே புதுப்பட்டி கே அம்பாளா வழக்கறிஞர் சரவணவேல் முத்தலாபுரமா? முத்தலாபுரமா கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி
கே புதுப்பட்டி கே அம்பாள். போட்டு போட்டா. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி கணபதியா.
ஓடிக்க ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக கே புதுப்பட்டி கே புதுப்பட்டி கணபதி வடமாடு புகழ் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் முதலாவதாக. எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் முதலாவதாக. K Pudupatti K Ambal K Pudupatti K Ambal.
ஓடிய ஓடி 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 ஓடி
Van போட்டா எழு இங்க இருக்கு, எழு இங்க இருக்கு.
ஓடிய ஓடி
அப்படியே பாட்டி அப்படியே பாருங்க பாப்போம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓடி ஓடி ஓய் ஓட்டு ஓட்டு ரைட்ல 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 ரைட்ல
இரண்டாவதாக வழக்கறிஞர் செண்பொன்மாரி லிங்கே பால சுந்தரா. மடை நான்காவதாக மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவது செட்டு கொண்டாங்க திருப்பி.